இரவு 8 மணி. மழை வரப்போகும் இருட்டில் முழு ஊரும் வெறிச்சோடியிருந்தது. காற்றில் ஒரு விசித்திரமான ஒலி கேட்டுக் கொண்டிருந்தது. அந்த ஊரில் இரவு ஆகும் போது ஒரு பெண் கத்துவது போல் ஒவ்வொரு நாளும் கேட்கும் என மக்கள் சொல்லிக் கொண்டிருந்தனர். விஜய் என்ற இளைஞன் தனது தாத்தாவை பார்க்க ஊருக்கு வந்தார். அப்பொழுது விஜய் தனது தாத்தாவிடம் இந்த கதைகளைப் பற்றி கேட்டார். தாத்தா மிகவும் பயத்தில் அந்த ஊரில் நடப்பதை சொன்னார். முக்கியமாக இரவு 10 மணிக்கு பிறகு யாரும் வெளியே போகக்கூடாது என்றும் சொன்னார். ஆனால் அப்பொழுது வெளியே ஒரு பெண்ணின் சிரிப்பு சத்தம் கேட்டது. அது சாதாரண சிரிப்பு இல்லை. தாத்தா சொல்லியும் விஜய் பயமில்லாமல் வெளியே வந்தார். அங்கு யாருமே இல்லை. காற்று திடீரென வீசியது. திடீரென தூரத்தில் ஒரு பெண் தோன்றினாள். அவள் கால்கள் தரையை தொடவில்லை. அவள் மெதுவாக விஜயை நோக்கி நகர ஆரம்பித்தாள். அவள் முகம் மெதுவாக வெளிச்சத்துக்கு வந்தது. அப்பொழுது அவள் கண்கள் ஒரு பெரிய கருப்பு குழி போல தெரிந்தது. அப்பொழுது அவள் வாயை திறந்து விஜயை பார்த்து கத்தினாள். அந்த சத்தத்தில் மொத்த ஊரும் அதிர்ந்தது. விஜய் பயத்தில் ஒரு நிமிடம் உறைந்து போனார். அப்பொழுது அவருடைய கால்கள் நகரவில்லை. அந்த ராட்சசி பெண் உடனே வேகமாக விஜயை நோக்கி ஓடி வந்தாள். உடனே விஜய் தனது உயிரை காப்பாற்றிக் கொள்ள வேகமாக ஓட ஆரம்பித்தார். விஜய் வேகமாக ஓடியதில் தவறான வழியில் சென்று கல்லறை பாதைக்குள் நுழைந்தார். அப்பொழுது அவள் திடீரென விஜய் முன் தோன்றினாள். அவள் விஜயிடம் கூறினாள், இந்த கல்லறை பகுதிக்குள் வந்த யாருமே இதுவரை திரும்பிச் சென்றது இல்லை. அப்பொழுது அந்த புகைமூட்டம் விஜயை மறைத்தது. விஜயின் குரல் கேட்டது, யாராவது உதவுங்கள் என்று. அடுத்த நாள் விஜயின் காலணிகள் மட்டும் தெருவில் கிடந்தது. அவர் எங்கே என்று யாருக்குமே தெரியவில்லை.